நான் என்பது நீ அல்லவோ. அத்தியாயம் 10. அலுவலகத்தில் வைத்து பேச முடியாது என்பதால் மாலையில் கடற்கரைக்கு வந்திருந்தனர். மதியம் அவள் பேச வேண்டும் என்று சொன்னதும் உடனே தலையசைத்து விடவில்லை. என்ன பேசணும்? அதான் உங்க முடிவை தெளிவா சொல்லிட்டீங்களே என்றான். தெளிவா எதுவும் சொல்லல, பேச விருப்பம் இருந்தா சொல்லுங்கள், அல்லது நான் வேறு வேலை தேடிக்கிறேன் என்று சொன்னதும் தான் வழிக்கு வந்தான். அவனே கடற்கரைக்கு அழைத்து வந்தான். இறங்கி இருவரும் சற்று தூரம் நடந்தனர். சிரிப்பு, சந்தோஷம், துக்கம், தனிமை, விடுதலை, சிந்தனை, வேடிக்கை, எத்தனையோ உணர்வுகளின் வடிகாலாக மக்கள் கூட்டம் அங்கும் இருந்தது. நீங்க முழு உண்மையையும் தெரிஞ்சுதான் என்கிட்ட பேசுனீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏற்கனவே உங்க அம்மா அப்பாவுக்கு என்னை பிடிக்காது. இப்போ நீங்க போய் உங்க காதலை சொன்னா பெரிய எதிர்ப்பு தான் வரும். தெரியும் என்றவனை திகைப்புடன் பார்த்தாள். எப்படி தெரியும்? என்ன தெரியும்? வியப்புடன் விசாரித்தாள். நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையாக கேளு என்றவன் அவளை முதன் முதலில் பார்த்த சந்தர்ப்பத்தை விலாவாரியாக கூறினான். நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது பெயர் வராததுனால எனக்கு அது வசந்தன் என்று தெரியல. நீ பேசின விதம், உன்னோட சிந்தனை எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்னாலேயே அலைஞ்சி உன்கிட்ட காதல் சொல்ற அளவுக்கு நாம ரெண்டு பேரும் டீனேஜ் இல்லை. மேலும் நீ ஈஸியா காதலை ஏத்துக்கிற ரகம் இல்லைன்னு தெரிஞ்சது. எங்க அம்மா அப்பா பண்ணினது தப்பு தான். ஆனா முதல் தப்பு நிவிதாவோடது. அவ எப்படியாவது எங்க வீட்டுல போராடி இருக்கணும், அல்லது உங்க வீட்டிற்கு வந்த பிறகு உங்களோட வாழ்க்கை முறையை அக்செப்ட் பண்ணி இருக்கணும். இரண்டுமே செய்யாம தன்னோட சுயநலத்திற்காக வசந்தை யூஸ் பண்ணிக்கிட்டா அவ. பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க கல்யாணத்துல உரிமையும் கனவும் கண்டிப்பாக இருக்கும். ஆனா அவங்களும் பிள்ளைங்க விருப்பத்தையும் மதிக்கணும். இதெல்லாம் நடக்க இன்னும் கொஞ்சம் சமுதாய கண்ணோட்டம் மாறணும். எல்லாரையும் மாத்துறது நம்ம கடமை இல்லை. எனக்கு நீயும் வேணும், எங்க குடும்பமும் வேணும். அதுக்குத்தான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன் என்றா. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. முதல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா? அதுக்கு பதில் சொல்லு என்றதும் பளிச்சென்று பதில் கூறினாள். உங்களை மாதிரி ரொம்ப பிடிச்சு போய் காதல் சொல்ற மனநிலைமை இல்ல. ஆனா கல்யாணம்னு வரும்போது நீங்க பெஸ்ட் சாய்ஸ் தான். இதை நான் உங்க பணத்திற்காக சொல்லல. பொதுவா பணக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய சில குணங்கள் உங்ககிட்ட இல்ல. அதுவே என்னை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அது போக நீங்க நியாயத்தை பேசுறீங்க. உங்க குடும்பத்தையும் விட்டு கொடுக்காமல் என்னையும் வேணும்னு நினைக்கிறீங்க. சந்தோஷம். ஆனா உங்க அம்மா அப்பா லேஸ்ல சம்மதிக்க மாட்டாங்களே.
அவங்க சம்மதிக்கலைன்னா நான் இந்த கல்யாணத்திற்கு சம்மதிக்க மாட்டேன் என்றதும் இடையில் பேச வந்தவனை கையை காட்டி நிறுத்தினாள். நான் இன்னும் பேசி முடிக்கல. என்னை பொறுத்தளவில் கல்யாணம்ங்கிறது பரஸ்பரம் அன்பு செலுத்துறது மட்டும் கிடையாது, அவங்களோட சுய மரியாதையும் மதிக்கணும். நம்மளோட கலாச்சாரத்தில் அம்மா அப்பா பார்த்து பேசி நிறைய சீரோட வர்ற மருமகளையே மாமியாருக்கு பிடிக்காது. இதுல எங்க வீட்டுல நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு பணம் வசதி எதுவுமே கிடையாது. எனக்குன்னு சேர்த்து வைத்திருந்த நகையில் கூட சிலதை ரூபினி அம்மா ஆபரேஷனுக்காக கொடுத்திருக்கிறேன். இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சுத்தானே என்னமோ உங்க அம்மா தெளிவா எங்க அண்ணன் கிட்ட இருந்து எங்களை வெட்டி விட நினைச்சிட்டாங்க. நீங்க வேண்டாத ஊருக்கு பயணம் போக ஆசைப்படுறீங்க. உங்க தகுதிக்கும் வசதிக்கும் அழகுக்கும் எத்தனையோ பேரை உங்க அம்மா அப்பா கொண்டு வந்து நிறுத்துவாங்க. எதுக்கு இந்த வேண்டாத வேலை என்றார். ஒருவேளை எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து உன்னை பொண்ணு கேட்டா சம்மதமா? பொண்ணு கேட்டா மட்டும் போதாது, உங்களோட வாழ்க்கை முழுவதும் நானும் அவங்களும் இரண்டு கரையில நிக்கணும். நாங்க சண்டை போட்டுக்காம இருந்தாதான் உங்க சந்தோஷம் நல்லா இருக்கும். நானா சண்டை போட மாட்டேன். ஆனா என்னையோ எங்க வீட்டையோ குறைவா பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். அதனால வீணா பிரச்சனை தான் மிஞ்சும். பொண்ணு கேட்க வேணும்னா நீங்க மிரட்டி கூட்டிட்டு வந்து விடலாம். ஆனா எல்லா நேரமும் நீங்க என் கூடவே இருக்க முடியாது இல்லையா? பெரும்பாலும் வீட்டில் மாமியாரும் மருமகளும் தான் இருப்பாங்க. அந்த ஆண் வேலை நிமித்தமாக வெளியே போக வேண்டிதான் இருக்கும். எத்தனை நாள் தான் இவங்களுக்கு காவலாக இருக்கிறது? அவளது பதில் ஒவ்வொன்றும் தெளிவாக இருந்தது. ஓகே, ஒரு வருஷம் டைம். அதுக்குள்ள எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து நான் உன்னை பொண்ணு கேட்கிறேன். முடியலைன்னா உன்னோட லைஃப நீ பாத்துக்கோ என்றான். ஓகே, உங்க நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பல, கிளம்பலாமா என்றான். காரில் செல்லும் போது இனிமேலாவது ஆபீஸ்ல சிரிச்ச முகமாயிருங்க என்று சொல்ல வாய்விட்டு சிரித்தான். எதுக்கு இப்ப சிரிப்பு என்றவளிடம், நான் உம்முன்னு இருந்தது உன்னை பாதிச்சிருக்குதில்ல, அதுக்குத்தான் என்றான். அதன் பிறகு அலுவலகத்தில் வழக்கம் போல் இருக்க நாட்கள் விரைவாக கடந்தது. குழந்தையின் பெயர் சூட்டு விழாவிற்கு அம்மாவையும் தங்கையையும் அழைத்திருந்தார் வசந்தன். இந்த தடவை விருப்பமாகவே விழாவிற்கு சென்றாள் அஞ்சலி. போன தடவை மாதிரி இல்லாமல் நிவிதா அவர்கள் இருவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். என்ன பெயர் செலக்ட் பண்ணி இருக்கிறீங்க அண்ணி? சஸ்பென்ஸ் வைக்கும் போது பாரு நீயே என்று வேடிக்கையாக கூறினார். வசுந்தராவுக்கு மகனின் வாரிசு என்பதால் கணவரின் பெயரை வைக்க ஆசையாக இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் யார் தாத்தா பாட்டி பெயரெல்லாம் வைக்கின்றார்கள் என்ற எண்ணத்தில் அமைதியாக இருந்துவிட்டார். லோகேஷ் மகனுக்கு பெயர் வைத்திருந்தான் வசந்தன். கணவரின் பெயரை சுருக்கி பேரனுக்கு வைத்ததை கேட்டதும் வசுந்தரா முகம் மகிழ்ச்சியை காட்டியது.
வாங்குவதெல்லாம் இங்க, பெயர் மட்டும் அங்கு உள்ளதுதான் வைக்கணுமா? உள்ளூர கதித்து கொண்டாள் வளர்மதி. சத்யன் ஏதாவது பேசுவான் என்று எதிர்பார்த்து அஞ்சலி வந்திருக்க வாங்க என்று இருவரையும் வரவேற்றதோடு சரி. அதன் பிறகு அவனை ஆளையே பார்க்க முடியவில்லை. உண்மையில் சத்யன் அம்மாவின் கண் முன்னால் எதுவும் தவறாக தெரிய வேண்டாம் என்ற எண்ணத்தில் அவசர வேலை ஒன்று இருப்பதாகச் சொல்லி வெளியே நழுவி விட்டான். பெயர் வைத்து ஒரு வாரம் கழித்து வசந்தன் வீட்டிற்கு வந்திருந்தான். அம்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றான். என்னடா முக்கியமான விஷயம்? நாங்க தனி குடித்தனம் போகலாம்னு இருக்கிறோம். என்னோட ஆபீஸ் இப்ப ரொம்ப தள்ளி இருக்குதுல்ல, பேசாம இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு பாக்குறேன். அதுல எல்லாருமே நாம் சேர்ந்து இருக்கலாம். அடுத்து அஞ்சலிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், என்னம்மா சொல்றீங்க என்று கேட்டா. நீ சொல்றத கேட்க நல்லாத்தான் இருக்கு, ஆனா உன் பொண்டாட்டி சம்மதிக்கணுமே. அதெல்லாம் பாத்துக்கலாம், நீங்க முதல்ல சம்மதம் சொல்லுங்க என்றார். சரிடா, அஞ்சலி வரட்டும், அவகிட்ட பேசிட்டு சொல்றேன் என்று வாய் கூறினாலும் மனதில் அது சரியான யோசனையாகவே தோன்றியது. வாடகையும் அஞ்சலி சம்பளமும் மிஞ்சினால் அவளது கல்யாணத்துக்கு உதவுமே என்று எண்ணினாள். ஆனால் செய்தி தெரிந்ததும் அஞ்சலி அம்மாவிடம், இது சரி வராதுமா, ஒரு தடவை வீட்டை வாடகைக்கு விட்டுட்டா அப்புறம் 3 வருஷம் திரும்ப நம்ம வீட்டுக்கு வர முடியாது என்றார். ஏண்டி இப்படி சொல்ற? ஆமா, இங்க எல்லாருமே 3 வருஷத்துக்கு குறையாமல் பாண்டு போடுவாங்க. திடீர்னு உனக்கும் அன்னைக்கும் ஒத்து வரலைன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவ என்று பீதியை கிளப்பி விட்டார் அஞ்சலி. எப்படி இருந்தாலும் அவன் தானடி உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும். நான் ஒத்த பொம்பளையா என்ன செய்திட முடியும்? கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். எனக்கு உன் கல்யாணம் தான் முக்கியம். என்ன பழையபடி வேலை செய்ய சொல்லுவாளா? செஞ்சுட்டு போறேன் விடு. அவன் கூப்பிட்டா நம்ம போகத்தான் போறோம். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் அவர். அஞ்சலிக்கு என்னவோ இது வசந்தனுக்கு தானாக எழுந்த யோசனையாக தெரியவில்லை. இதில் சத்யனின் உள்குத்து இருப்பதாகவே நினைத்தார் அவள். உண்மையில் நடந்ததும் அதுதான். சத்யனின் ஆலோசனைப்படி வசந்தன் தன் அம்மாவிடம் பேசிவிட்டு வந்த பிறகு ஒரு வாரம் கழித்து டைனிங் ஹாலில் மனைவியிடம் தனி குடித்தனம் போவது பற்றி பிரஸ்தாபித்தார். நிவிதா, நான் என்னோட ஆபீஸ் பக்கத்துல ட்ரிபிள் பெட்ரூம் வீடு பார்த்துட்டு இருக்கிறேன். நாம அங்க தனி குடித்தனம் போயிடலாம் என்றார். மாமனார் மாமியார் உட்பட மனைவியும் சேர்ந்து அவனது பேச்சை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். இப்ப எதுக்கு மாப்பிள்ளை தனி குடித்தனம் என்று மாமியார் ஆரம்பிக்க மனைவி பின்தொடர்ந்தாள். ஆக்சுவலா நான் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கல. நீங்க எங்க கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு நிவிதாவை பார்க்க வந்தபோது கொஞ்ச நாள் அம்மா வீட்டுல இருந்துட்டு வரணும்னு நினைச்சேன். ஆனால் சூழ்நிலை எப்படி எப்படியோ மாறி போயிடுச்சு. இப்பதான் குழந்தை பிறந்தாச்சே.
என்னோட ஆபீஸ் வேற இடம் மாறிடுச்சு. அதுக்கு பக்கத்துல வீடு பார்க்கலாம்னு இருக்கிறேன். அம்மாவும் தங்கையும் எங்க கூட வந்துடுவாங்க. அடுத்து தங்கைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும். என்னோட கடமை அது என்று கூறினான். அதுக்கு இல்ல மாப்பிள்ளை, உங்க அம்மா வயசானவங்க, வீட்டை பார்த்துட்டு குழந்தையும் பார்க்கறது நிவிதாவுக்கு கஷ்டம், அதனால சொல்றேன் என்ற மாமியாருக்கு தன்மையாகவே பதில் சொன்னான். நிவிதா அங்க எங்க வீட்டுல இருந்தப்ப ஒரு நாள் கூட வேலை செஞ்சது கிடையாது. எங்க அம்மா தான் எல்லா வேலையும் செய்வாங்க. இன்ஃபேக்ட் நானே எங்க அம்மாவை நிறைய தடவை அவளுக்காக வேலை செய்ய சொல்லி இருக்கிறேன். இப்ப நினைச்சா கஷ்டமாக இருக்குது. அவரவர் வேலையை அவர்களை பார்த்தாலே பிரச்சனை இல்லையே. எங்க அம்மாவும் தங்கச்சியும் சமையல் வீட்டு வேலை பார்ப்பாங்க. நிவிதா லோகேஷ் மட்டும் பார்த்தா போதும். அது எங்க பையன் தானே. வேலைக்கு போயிட்டு வந்தா நானும் பார்த்துக்குவேன். நிவிதா, என்னோட பினான்சியல் பொசிஷன் தெரிஞ்சுதானே நீ என்னை காதலிச்ச? அப்ப இருந்த காதல் இப்ப இல்லையா? இப்போ பணம் தான் பெருசா தெரியுதா? வசந்தனின் கேள்வி அவனுடைய புதிய பரிமாணத்தை காட்டியது.